வணக்கம். ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு பல்வேறு உணவுப் பொருட்களை இயற்கை நமக்கு கொடுத்துருக்கு. ஒரு சில பழ வகைகள் உலர் பழங்களாக மாற்றப்பட்டு சந்தையில் கிடைக்குது. இவை நீண்ட காலம் பயன்படுத்தும் அளவுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதில் அத்திப்பழம், அக்ரூட், உலர்ந்த திராட்சை போன்றவை அடங்கும். இந்த உலர்ந்த திராட்சையில் பல நிறங்கள் இருக்குது. அதில் கருப்பு உலர் திராட்சை இனிப்பு பலகாரங்களை தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுது. பல்வேறு வகையான உலர் திராட்சை வகைகள் கடைகளில் கிடைக்குது. திராட்சை பழங்கள் மிகவும் குறைவான அளவே ப்ராசஸ் செய்யப்படுறதுனால மற்ற உணவுகளைப் போல் இதில் அதிக ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்கப்படுறதில்ல. பலருக்கும் ரேசின்ஸ்னு சொல்லப்படுற ப்ரௌன் நிறத்தில் இருக்கிற உலர் திராட்சை பற்றி தெரியும். அதுவே கருப்பு நிறத்தில் இருக்கிற உலர் திராட்சையில் இருக்கிற நன்மைகள் பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்ல. கருப்பு நிற திராட்சையின் உலர்ந்த வடிவம் தான் கருப்பு உலர் திராட்சை. இந்த சிறிய திராட்சை மிகவும் இனிப்பு சுவையை கொண்டிருக்கிறதுனால நிறைய பேர் சமையலறைக்கு போனாங்க அப்படின்னு சொன்னால் இதை கொஞ்சம் அள்ளிட்டு வந்து சாப்பிடுவாங்க. பொதுவாகவே கருப்பு நிற உலர் திராட்சையை வெறுமனே சாப்பிட்டாலே நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஆனால் இந்த கருப்பு உலர் திராட்சையை அப்படியே சாப்பிடுவதை விட இரவு தூங்கும் முன் நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் சாப்பிட்டோன்னா இரு மடங்கு நன்மைகளை பெற முடியும். கருப்பு திராட்சை இளமை, ஆரோக்கியமான தோல் மற்றும் முடியை மேம்படுத்துவதற்கு ரொம்பவுமே உதவி செய்யுது. எடை இழப்புக்கு கருப்பு திராட்சையை பயன்படுத்துவது ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இதில் ஊட்டச்சத்து நார்ச்சத்தாக நிறைஞ்சிருக்கு. இது நம்மை நீண்ட நேரம் முழுதாக புத்துணர்வோடு வைக்குது. அவற்றின் ஊட்டச்சத்து மதிப்புக்கு அப்பால் கருப்பு திராட்சை பல்வேறு மருத்துவ மற்றும் ஆரோக்கிய நன்மைகளுக்காக அறியப்படுது. அதுவும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு மட்டும் இல்லாமல் சருமம், தலைமுடின்னு ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. தினமும் பத்து நீரில் ஊற வச்ச கருப்பு திராட்சையை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா உடம்புக்குள்ள பல அற்புதங்கள் நிகழும். தினமும் ஊற வச்ச கருப்பு திராட்சையை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், யாரெல்லாம் சாப்பிடலாம், இதை எப்படி எடுத்துக்கிறது, யார் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கருப்பு உலர் திராட்சையில் சுத்தப்படுத்துகிற பண்புகள் அதிகம் இருக்குது. இது இரத்த நாளங்களில் உள்ள தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களை வெளியேற்றதுக்கு உதவி செய்யுது. அதுவும் உலர் திராட்சையை நீரில் ஊற வச்சு சாப்பிடும்போது அதில் இருக்கிற அத்தியாவசியமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலால் சீக்கிரமாக உறிஞ்சப்படுது. இதன் விளைவாக இரத்த ஓட்டம் மேம்படும், கல்லீரல் சுத்தமாகும். இதனால் சருமம் சுத்தமாகி பளிச்சுன்னு மின்னும். கருப்பு நிற உலர் திராட்சையில் பொட்டாசியம், கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் அதிகம் இருக்குது. இவை இரண்டுமே இதய ஆரோக்கியத்திற்கு ஆதரவு அளிக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொட்டாசியமானது உடம்புல சோடியத்தை குறைச்சு இரத்த அழுத்தத்தை சீராக்குது மற்றும் நார்ச்சத்து உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை கொலஸ்ட்ராலை நீக்குது. அதனால் இதய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் தினமும் நீரில் ஊற வைத்த பத்து உலர் திராட்சை சாப்பிட்றது ரொம்பவும் சிறப்பு.
கருப்பு நிற திராட்சையை நீரில் ஊற வச்சு மறுநாள் காலையில் அந்த நீருடன் உலர் திராட்சையை சாப்பிடும்போது அதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. அதோடு இதில் பி வைட்டமின்கள் மற்றும் வைட்டமின் சி போன்றவை இருக்கிறதுனால உடம்புல வீக்கம் மற்றும் தொற்றுக்களின் அபாயத்தை குறைக்கும். செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியமான செயல்பாட்டிற்கு நார்ச்சத்து மிகவும் அவசியம். கருப்பு உலர் திராட்சையில் நார்ச்சத்து அதிக அளவில் இருக்குது. அதுவும் கருப்பு உலர் திராட்சையை நீரில் ஊற வச்சு நீருடன் திராட்சையை சேர்த்து சாப்பிடும்போது குடல் இயக்கம் சிறப்பாக நடைபெற்று மலச்சிக்கல், அஜீரண கோளாறு போன்றவை தடுக்கப்பட்டு செரிமான மண்டலத்தின் செயல்பாடு எப்பவுமே சிறப்பாக இருக்கும். தினசரி இந்த உலர் பழத்தை சாப்பிட்டு வரதுனால குடம்பு குடலில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் திராட்சையில் உள்ள அமிலம் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கிறதுனால பெருங்குடல் அலர்ஜி, புற்று, தொற்று உள்ளிட்ட அபாயத்தை அது குறைக்குது. கருப்பு நிற திராட்சையை நீரில் ஊற வச்சு சாப்பிடும்போது அது உடல் எடையை சரியான விதத்தில் பராமரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊற வைத்த நீருடன் உலர் திராட்சையை உட்கொள்ளும் போது அது பசியை கட்டுப்படுத்தி தேவையில்லாமல் உணவுகளின் மீது நாட்டத்தை குறைப்பதோடு உடலுக்கு நல்ல ஆற்றலையும் கொடுக்குது. உடம்புல ரத்தம் குறைவாக இருக்கிறவங்க அல்லது ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவங்க தினமும் பத்து திராட்சைகளை நீரில் ஊற வச்சு சாப்பிடும்போது அது உடம்புல ரத்தத்தை அதிகரிக்க உதவி புரிந்து விரைவில் ரத்த சோகையிலிருந்து விடுவிக்குது. கன்சீவாக இருக்கிறவங்க தாராளமாக தினமும் இந்த திராட்சையை எடுத்துக்கிறது அவங்களோட ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யும். அதே மாதிரி தினமும் கருப்பு நிற உலர் திராட்சையை ஊற வச்சு சாப்பிட்டு வந்தோம்னா அது தலைமுடிக்கு வேண்டிய சத்துக்களை அளித்து தலைமுடி உதிர்வதை தடுப்பதோடு தலைமுடியின் ஆரோக்கியத்தையும் வளர்ச்சியையும் மேம்படுத்தும். கருப்பு திராட்சையின் மற்றொரு நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினசரி உணவில் சேர்த்துக்கும் போது நரைப்பதை தாமதப்படுத்துகிற திறன் இதில் இருக்குது. இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கிறதுனால இரும்புச்சத்தை உறிஞ்சுவதற்கும் முடிக்கு உகந்த ஊட்டச்சத்தை வழங்குவதற்கும் இந்த கருப்பு திராட்சை ரொம்பவுமே உடம்புக்கு உதவி செய்யுது. இதன் விளைவாக கருப்பு திராட்சையை உட்கொள்வது நம் முடியின் ஆரோக்கியத்தையும் இயற்கையான நிறத்தையும் பராமரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. கருப்பு திராட்சையை வழக்கமாக உட்கொள்வது சுத்தமான மற்றும் தெளிவான சருமத்தை ஏற்படுத்தும். மேலும் வயதான தோற்றத்தின் ஏற்படுறதை தாமதப்படுத்துது. அதனால் உங்களுக்கு தலைமுடி அதிகமாக உதிர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் தினமும் கருப்பு திராட்சைகளை உட்கொண்டு வாருங்கள். நிச்சயம் நல்ல மாற்றத்தை காண முடியும். அதே மாதிரி நீரில் ஊற வைத்த கருப்பு நிற உலர் திராட்சை கண்களுக்கு மிகவும் நல்லது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பீர் ப்ரீ ரேடிக்கல்ஸ்களின் தாக்கத்தால் கண்களில் ஏற்படுற சேதத்தை தடுக்கிறதோடு இல்லாமல் முதுமை காலத்தில் சந்திக்கிற பார்வை தொடர்பான பிரச்சனைகளையும் தடுக்குது. முக்கியமாக இந்த கருப்பு உலர் திராட்சையை உட்கொள்ளும் பழக்கத்தை வழக்கமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்ணாடி அணிய வேண்டிய சூழல் ஏற்படாது. கருப்பு நிற உலர் திராட்சையை நீரில் ஊற வைத்து உட்கொள்ளும் போது அதில் இருக்கிற கால்சியம் தசைகள் மற்றும் எலும்புகளின் வலிமையை மேம்படுத்துது. அதுவும் இதில் போரான் அப்படிங்கிற நுண் ஊட்டச்சத்து இருக்குது. இது ஆஸ்டியோபொராசிஸ் போன்ற எலும்பு தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கிற திறன் கொண்டது. கருப்பு உலர் திராட்சையில் ஆந்தோசயனின்கள், பிளேவனாய்டுகள் மற்றும் பாலிஃபீனால்கள் நிறையவே இருக்குது. இவை அனைத்துமே கற்றல் திறன் மற்றும் நினைவாற்றலை அதிகரிக்க செய்யுது. அதுவும் இதில் இருக்கிற பிளேவனாய்டுகள் நியூரோ இன்ஃப்ளமேஷன் மூலமாக மூளையில் ஏற்படுற சேதத்தை குறைக்குது மற்றும் அரு அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. அதனால் மூளை சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு சொன்னால் தினமும் ஊற வைத்த கருப்பு திராட்சையை உட்கொண்டு வர்றது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக மாணவர்களுக்கு தினமும் ஸ்மூத்தியாகவோ இல்லை நட்ஸ் பாலாகவோ இல்லை வேறு ஏதாவது இல்லை அப்படியே கொடுத்தாலும் கூட ரொம்பவும் நல்லது. மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இதை கொடுக்கறதன் மூலம் சிறப்பான முன்னேற்றத்தை அவங்க பெற முடியும். கருப்பு திராட்சை புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. மேலும் புற்றுநோய் மற்றும் கட்டி வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிற ஆக்சிஜனேற்ற சேதங்கள் மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களிலிருந்து கருப்பு திராட்சை பாதுகாக்கும். வாயு தொந்தரவு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கருப்பு உலர் திராட்சையை தண்ணீரில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடணும். வறண்ட மற்றும் முகப்பரு பாதிப்புக்குள்ளான தோல் இரத்த அஸ்தங்களால் ஏற்படலாம். கருப்பு திராட்சையை தினமும் எடுத்துக்கிறது ரத்தத்தில் ரத்தத்தில் இருக்கிற நச்சுக்கள், கழிவுகள் மற்றும் பிற மாசுகளை அகற்றுவதில் ரொம்பவுமே உதவி செய்யுது. கூடுதலாக அவை இயற்கையான ஆக்சிஜனேற்றத்தில் வளமான ஆதாரமாக இருக்கிறதுனால கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள் மிகவும் திறமையாக செயல்படுறதுக்கு உதவி செய்யுது. கருப்பு உலர் திராட்சையின் நன்மைகளில் ஒன்று உடம்பை சுத்தப்படுத்துறது மற்றும் தீங்கு விளைவிக்கும் ப்ரீ ரேடிக்கல்ஸ்களை அகற்றுற திறன். கருப்பு திராட்சையும் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தும். அவற்றில் மெலட்டோனின் இருக்குது. இது தூக்கத்தை ஒழுங்குபடுத்துறதுக்கு நமக்கு உதவி செய்யுது. கருப்பு திராட்சைகளில் இருக்கிற ஆக்சிஜனேற்றிகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்குது. தூக்க பிரச்சனைகளுடன் தொடர்புடைய அலர்ஜி அறிகுறிகளையும் குறைக்குது. அதே மாதிரி கருப்பு உலர் திராட்சை வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் வலியிலிருந்து நமக்கு நிவாரணம் கொடுக்குது. கெட்ட கொழுப்பை உடம்புலேருந்து குறைக்குது மற்றும் நல்ல வாய் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. ஊற வைத்த கருப்பு திராட்சை வாய் துர்நாற்றம் உள்ளவங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அவை பாக்டீரியாக்களுக்கு அதிக எதிர்ப்பு திறன் கொண்டவை. நம்ம வாயில் இருக்கிற கிருமிகள் மற்றும் பிற நுண்ணுயிர்களை நீக்கி உடம்பு நம்ம ஒட்டுமொத்த வாய்வழி சுகாதாரத்தை மேம்படுத்தி பல் சிதைவை தடுக்கும். கருப்பு திராட்சைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் முக்கிய ஃபைட்டோகெமிக்கல்கள் நிறைஞ்சிருக்கு. இவை இரண்டும் நீண்ட சூரிய ஒளி, அதிக அளவு மாசுபாடு மற்றும் பிற காரணிகளால் ஏற்படுற சாத்தியமான தோல் சேதத்திலிருந்து நமது சரும செல்களை பாதுகாக்கும். அனைத்து உலர்ந்த பழங்களையும் போலவே கருப்பு திராட்சைகள்லையும் இயற்கையான சர்க்கரைகள் அதிகம். அவை ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் ஊட்டச்சத்துக்களை வழங்குது. அதே வேளையில் நீரிழிவு நோயாளிகள் அவற்றை உட்கொள்ளும் போது இரத்த சர்க்கரை அளவை கண்காணிச்சுக்கணும். சர்க்கரை அளவுகளில் ஏதாவது தாக்கம் ஏற்படுதா அப்படிங்கிறது பார்த்துக்கணும். மிதமாக எடுத்துக்கிறது நல்லது. கருப்பு திராட்சையை ஊறாமையும் சாப்பிடலாம். அவை மெல்லும் மற்றும் ஊற வைக்கக்கூடிய அவசியம் இல்லாமல் சிற்றுண்டியாக அல்லது பல்வேறு உணவுகளையும் சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சின்ன விஷயமா இருந்தாலும் கூட எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம தொடர்ந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி இந்த உலர் திராட்சையை கண்டிப்பாக பெண்கள் எக்காரணத்தை கொண்டும் தவிர்க்காமல் எடுத்துக்கிறது அவங்களோட ஒட்டுமொத்த உடம்பு ஆரோக்கியத்தையும் முக்கியமாக இரத்த சோகை ஏற்படாமல் அவங்களுக்கு பாதுகாத்து கொடுக்கும். இத்தனை நன்மைகளை தர உலர் கருப்பு திராட்சையை தினசரி இரண்டாவதும் சாப்பிட்றத பழக்கத்தில் கொண்டு வர்றது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.